செல்லுவதற்கு முன் பெருமானாரிடம் செல்லுகிறார். இதை தபாரி என்கின்ற ஒருவரும் வில்லியம் முயிர் என்கின்ற இருவரும் எழுதிய சரித்திர நூற் குறிப்பிலிருந்து மொழிபெயர்த்தவை. முதலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கிய இடம் சென்றார். பெருமைபட வாழ்ந்த பெருநெஞ்சம் உறங்கும் உறைவிடத்தை அடைந்ததும் பாவம் மென்னெஞ்சு கொண்ட நன்னெஞ்சு கண்ணீர் குருதி கொட்டியது. அப்போ அவங்களுக்கு 68 வயசு. மென்னெஞ்சு ஏன்னா ரசூல்லா தான் பேரங்க ரெண்டு பேர் தோல்ல ஏறிட்டா கொடுத்தா அல்லாவே குர்ஆன்ல சொல்லிட்டா, மென்மையான கருணை இதயம் கொண்ட பெருமானாரை உனக்கு தூதுவராக அனுப்பி இருக்கிறேன். அவ்வளவு மென்மையானவரே வீட்டுக்குள்ள வந்தோன்னே ஹசன் ஹுசேன் எங்கன்னு கேட்க மாட்டாங்க. Where are the roses of my garden என்று தான் கேட்பார்கள். எங்கே என் மலர் தோப்பில் மலர்ந்த மலர்கள் எங்கே என்று தான் கேட்பார்கள். யார் என்னை பகைத்துக் கொண்டார்களோ, யார் எங்க ஹசரத் அலிக்கு எதிரியோ அவர்கள் எனக்கு எதிரி, யார் எனக்கு எதிரியோ அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிரி என்று சொன்னார். என் ஈரக்குலை பாத்திமா என்றார். ரசூல்லாவின் ஓ அலியே, நான் என்னிலிருந்து நீயும் உன்னிலிருந்து நானும் நம்மிலிருந்து அல்லாஹ்வுமாக நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதற்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ்களும் உண்டு. ஆனா அது ஒரு கிளைமாக்ஸ்க்கு போயிட்டா that is different. என்னிலிருந்து நீ, உன்னிலிருந்து நாங்கிறது it is a Sufi subject, but it has got a deep and depth meaning out of it. But அது ஓரளவுக்கு ஷிர்கா போனாலும் போயிடும், அது வேண்டாம். ரசூலுல்லாவோட கடைசி வரைக்கும் கூட இருந்தவங்க ஹஜ்ரத் அலி தான். காபத்துல்லால பிறந்தவங்க ஹஜ்ரத் அலி தான், வேற யாரும் கிடையாது. அவங்க அம்மாவுக்கு பிரசவ வலி வரும்போது இப்படி தவாப் வரும்போது வலி வந்துடும், உள்ள போயிருவாங்க, பிறந்துருவாங்க. ரசூல்லா கையில தூக்குனாங்க. ரசூல்லா வளர்த்தது ஹஜ்ரத் அலியோடைய அத்தா அபு தாலிப் அவர்கள், ஹஜ்ரத் அபு தாலிப் அவர்கள். அதனால சின்ன குழந்தையிலிருந்து ரசூல்லாவின் தோள்களில் விளையாடிய ஒரே பெருமைக்குரியவர் நம்முடைய ஹஜ்ரத் அலி. அவங்களோட மகனார் இமாம் ஹுசேன். ஹஜ்ரத் அலியினுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரத்தத்தின் ரத்தமான பாத்திமா நாயத்தை ஹஜ்ரத் அலிக்கு கொடுத்தாங்க. இவ்வளவு சிறப்புகளும் உடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பேரப்பிள்ளையான இமாம் ஹுசேன் தான் தவிப்போட இறந்தாலும் நாளை நமக்கு கியாமத்தில் தாக தவிப்போடு நிற்கும் பொழுது கௌசர் என்கின்ற நீரை கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த நன்றிக்குரிய நெஞ்சுக்காக நாம் இன்று மௌனம் சாதிப்பதிலோ அவர்களுக்காக துவா ஓதுவதோ அல்லது இது பண்ணுவதோ தவறல்ல. சுதந்திர தினத்தன்னைக்கு மாத்திரம் 2 நிமிஷம் எந்திரிச்சு நின்னு சங்கூதனோட நிக்கிறீங்க, கான்ஸ்டபிள கண்டோன்னு சொல்றீங்க, கோர்ட்டுக்கு போனோம்னா மயிலாடுங்கிறீங்க. What is your law? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர பிள்ளைக்காக ஒரு 2-3 நாள் துக்கம் எடுத்து வருந்தி அழுவதனால் எனக்கு நரகம் என்றால் நரகத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயார்.
ஒருவேளை இது உலமாக்களின் கருத்துக்கள் இருந்து மாறுபட்டதாக இருக்கலாம். ஆனால் என் முகபத்தின் உச்சநிலை என்னால் அடக்க முடியவில்லை. ஒரு பாக் முமீன் அல்லாஹ்வுக்கு உகந்தவர்கள் அல்ல சொர்க்கவாதிகள். அந்த சொர்க்கவாதிகளை நினைத்து ஒரு 3 நாள் நான் நோன்பு நோற்று அவர்களுக்கு ஹதியா செய்வதால் அது சிற்கென்ற குற்றத்திற்கு ஆளாகுமேயானால் அந்த குற்றத்தை கூட ஏற்றுக்கொள்ள தயார். அந்த முகபத்தை நான் விட்டுவிட தயாராக இல்லை என்று தாழ்மையோடு கொண்டு வருகிறேன். இது தெரியும் சிலருக்கு பிடிக்காத வார்த்தை என்று, அதற்காக பற்றி கவலைப்படுவதில் நான் அர்த்தமுடைய கவலைப்படல. சில தியாகங்களை செய்து காட்டிய பெருமானாரின் பேரப்பிள்ளைக்கு ஒரு நிமிடம் நேரம் சிந்துகின்ற கண்ணீர் இந்த துன்யால எவனுக்கோ கஷ்டம் சாதி இருக்கிறவா காத்துக்கிட்டு இருக்கிற உங்களை விட இது கேவலமான செயல் அல்ல. அது சரியோ தப்போ நீங்க முடிவு எடுத்துக்கங்க. நீ அது நாயங்கிறது அதுல போ, இது என்னோட நாயங்கிறது என்னுடைய தனிப்பட்ட உணர்ச்சி, இதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவர்களுடைய உண்மை கதையின் ஆராய்ச்சிகளை துருவி துருவி ஆராய்ந்ததின் விளைவாக அவர்களால் என் நெஞ்சிலே ஊறிய ஈமானின் வெறி, அவர்கள் செய்த தியாகத்தின் அருமைகளை கண்ட பின் தீப்பிழம்புகள் நெஞ்சிலே பற்றியதால் நானே நேர்மையானேன் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதனால் எந்த நாய்க்கோ இவனை முதலாளிங்கிறோம், அவனை ஹைகோர்ட் ஜட்ஜுங்கிறோம், ஹானரபிள் மேயர்ங்கிறோம், வர்ஷிப்பபிள் மேயர்ங்கிறோம். நம்ம பெருமானாரோட பேரப்பிள்ளைக்காக இந்த ஒரு நாளை தியாகம் செய்வதில் என்ன தவறு என்று கேட்கிறேன். காந்தி சத்த தினத்தன்னைக்கு 2 நிமிஷம் துக்கம் கொண்டாடுற, இப்ப நாளைக்கு எம்ஜிஆர் மௌத்தா போனான்னா கருப்பு கொடி போடுற, என்னையா மார்க்க விரோதிக்கு போடுற? மார்க்கத்தின் நம்மளுடைய மார்க்கத்தை தாங்கிய பெருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவர்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையே நெஞ்சோடு நெஞ்சணைத்து அந்த வகி வரும் பொழுது அந்த இளம் நேரத்தில் தலைவலி வந்தபோது ஹஸ்ரத் அலியின் பக்கத்தில் நின்று தலையமைக்கி விட்டு மருந்தொன்று இலை வைத்தார்கள் அல்லவா? அந்த ஆரம்ப கட்டத்தில் நீங்களும் நானுமா இருந்தோம், சட்டம் பேசிய மௌல்விகளுமா இருந்தோம், ஆலிம்களா இருந்தோம். அந்த ஊற்றிலே அன்று பாதுகாத்து காத்த அந்த நல்ல உள்ளங்களுக்காக நான் எந்த ஒரு நன்றியாவது செய்யலான்னு பார்த்தா ஷஹாதத் தினத்தன்னைக்கு அவங்களுக்காக ஒரு அல்லாட்ட துவா செய்யறது ஒண்ணு தப்பில்லை. அது ஒண்ணு ஷிர்கான விஷயமே அல்ல. It's not a ஷிர்க். நல்ல உங்களுக்கு செய்யாம பின்ன யாருக்கு செய்யறது சொல்லுத்தா? காந்தி ஜெயந்தி கொண்டாடுற, காந்திக்கு 2 நிமிஷம் மௌனம் நிக்கிற, 7 நாள் கடையடிக்கிற சுதந்திர தினத்துக்கு. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரர்கள் மடிந்த தினத்தை நாம் நினைவுபடுத்துவதற்காக கடையை என்ன கல்வையே மூட தயார், கழுத்தை இழக்கவும் தயார். என்னப்பா தப்பு? அல்லாட்டே கேட்கலாமே, யா அல்லாஹ் எங்க ரசூலுல்லாஹ்வோட பேரன் தானே, நீ தானே சொன்ன எல்லாரும் ஒரு சகோதரர்கள், உன்னுடைய ரசூலையும் அவருடைய குடும்பத்தையும் பார்த்துக் கொள்ளு, உன்னோட ரசூலை பார், அவரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொன்ன அந்த ரசூல்லா என்ன சொல்லிட்டு போனாங்க? என்னிலிருந்து நீங்களும் உங்களிலிருந்து நாங்களும் என்று தன்னுடைய குடும்பத்தை சொல்லிட்டு போனாங்களே, அந்த ரசூலை நாங்க ஃபாலோ பண்ணதுக்காக நீ நரகம் தான் கொடுக்குறீங்கன்னா ரைட், நாங்க ஏத்துக்கிறோம்டா அல்லாஹ்.
என்ன, நாங்க துனியாவில நிம்மதியா இல்ல, மேல வந்து நிம்மதியா இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல, நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், பரவாயில்ல, it's all right ஏத்துக்கிறோம். கொஞ்சம் ஜீரணம் பண்ண முடியாத கருத்து, முடிஞ்சா பண்ணிக்கங்க, இல்லாட்டி எப்படியோ போங்க. என் கருத்து இது, நான் சொல்லிட்டு போயிடுறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிய இடம் சென்றார். பெருமைபட வாழ்ந்த நெஞ்சம் உறங்கும் உறைவிடம் அடைந்ததும் பாவம். மென்னெஞ்சு கொண்ட நன்னெஞ்சு கண்ணீர் குருதி கொட்டியது. உலகத் தொல்லையில் வெந்துருகி பொன்னாகும் நன்னெஞ்சம் ஆற்றாமையால் கண்ணீர் ஆற்றின் ஊற்றினை வேகமாய் பொழிந்தது. பழுதற்ற உள்ளம்தான், ஆனால் பழுதாங்காது படுத்து அழுதது. இன்னும் 10 நாள்ல ஷஹீதாயிடுவாங்க. அப்ப போய் மதீனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதார் ஷரீஃப் கிட்ட நின்னுகிட்டு அழுதாங்க. அந்த கண் பழு தாங்காம, இந்த உலக தொல்லை தாங்க முடியாம மக்களும் யஜீதுக்கு சப்போர்ட் பண்றான். யஜீதோ குடிகாரன், வேட்டைக்கு போறான், ஹராமானதெல்லாம் செய்யறான். அவன் அமீர்னு சொல்றானுங்க, நம்மளால ஏத்துக்க முடியல, மக்களுக்கு எடுத்து வைக்க முடியல, வர்றவனை சேர்த்துக்குவான், வராதவனை விட்டுருவான் அப்படின்னு சொல்லி ஒரு சிறு கூட்டம். சரி, நம்ம ஷஹீத் ஆயிடுவோம், அதுவும் நிச்சயமான ஒன்று. ஷஹாதத் என்கின்ற ஒரு சகாப்தத்தை உருவாக்கி காட்ட வேண்டும். இஸ்லாம் அப்பொழுதுதான் பூர்த்தி ஆகிறது. உடனே அந்த இடத்துல போய் அழுகுறாங்க அந்த மதாரி ஷெரீப்ல. என்ன, கண்ணீர் ஆற்றின் ஊற்றினை வேகமாய் பொழிந்தது. பழுதற்ற உள்ளம்தான் அது, பழுதற்ற உள்ளம், உள்ள பழுதற்றது. பழுதுனா அன்ரிப்பேரபிள், கெட்ட நெஞ்சம் அல்ல, நல்ல நெஞ்சம். பழுதற்ற உள்ளம்தான், ஆனால் பழுதாங்காது படுத்து அழுதது. பால் போன்ற நெஞ்சு வடித்த கண்ணீருக்கு இப்பார்வாழ் மக்கள் ஒரு நாள் அப்பார் படைத்தவன் முன் கணக்கு காட்டியே தீர வேண்டும். பால் போன்ற நெஞ்சு இமாம் ஹுசைனுடைய நெஞ்சு, அது அன்று சிந்திய கண்ணீருக்கு இப்பார்வாழ் மக்கள் அனைவரும் ஒரு நாள் அப்பார் படைத்தவன் முன் பதில் சொல்லியே தீர வேண்டும். பால் போன்ற நெஞ்சு வடித்த கண்ணீர், அன்று சிந்திய கண்ணீருக்கு இப்பார்வாழ் மக்கள் ஒரு நாள் அப்பார் படைத்தவன் முன் பதில் சொல்லியே ஆக வேண்டும். கதறி எழுதார், கண்ணீர் சொரிந்தார், கட்டி பிடித்து கண்ணீர் மல்க கரைந்து உருகினார், கல்லாய் சமைந்தார். கார்முகிலும் தாங்காது அவரின் கண்ணீர் காங்கையை தணிக்க தண்ணீரை பொழிந்தது. பாவம், காருக்கு கூட கண்ணீரின் புழுக்கம் தணிக்கும் உணர்வு வந்துவிட்டது. பெருமை மிகு பேராளன் அல்லாவின் அருமை மிகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருணை மிகு பேரன் அல்லவா? அவரின் உள்ளச்சூட்டை தணிக்க குளிர்விக்க இயற்கை அல்லவா வர வேண்டும். பின் யார் வருவார்? அனாதையான அண்ணலாரின் வழி தோன்றலுமா? இப்படி அனாதையாய் ஆறுதல் சொல்லக்கூட ஆட்கள் இல்லாத அல்லல் படுவது. ரசூல்லாவும் அனாதை, இப்ப இமாம் ஹுசைனும் அனாதை. அவங்க அண்ணனையும் விஷ வச்சு கொன்னுட்டான். அவங்க இவங்க இறக்கிறதுக்கு முந்தைய அவங்களும் அனாதை, அவங்க அத்தாவும் அனாதை ஆயிட்டாங்க, இவங்களும் அனாதை. ரசூல்லா குடும்பம், அவங்க ஃபேமிலி கூட இந்த உலகத்தை அனுபவிக்கல. நல்ல ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த துனியாவை அனுபவிச்ச ஒண்ணும் இல்ல, 7 ரூபாய் கடன் வச்சுட்டு தான் போனாங்க. So they didn't enjoy this world. They served Islam and cause of Islam. அந்த தியாக சின்னங்கள் தான் இன்னைக்கு இஸ்லாத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்குதுங்கிறத யாரும் மறுக்கவே முடியாது.
பெருமை மிகு பேராளன் அல்லாவின் அருமை மிகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கருணை மிகு பேரன் அல்லவா? அவரின் உள்ள சூட்டை குளிர்விக்க இயற்கை அல்லவா வர வேண்டும்? பின் யார் வருவார்? அனாதையான அன்னலாரின் வழித்தோன்றலுமாய் இப்படி அனாதையாய் ஆறுதல் சொல்லக்கூட ஆட்கள் இல்லாத அல்லல் படுவது? ஆண்டவனிட்ட கட்டளை, அதில் மூழ்கத்தான் முடியுமே தவிர மீள முடியாது. ஆண்டவனிட்ட கட்டளை, அதில் மூழ்கத்தான் முடியும், அதிலிருந்து மீள முடியாது. மீள இயலாது, மீளவும் முடியாது. பொல்லாத வயது நில்லாது நடந்து இப்படி தள்ளாத வயதிலுமா சொல்லாமல் கொள்ளும் இதயத்தோடு வாழ வேண்டும். கல்லறையில் ஒரு அனாதை போல் கிடந்தார். ஆண்டவனின் அடுத்துலக அருமைகளை பெறப்போகும் பெருமானார் அவர்களின் பேரன்பிற்குரிய பேர குழந்தை. தள்ளாத வயது, தாழாத தொல்லை, தாங்க இயலாத சதை துண்டு தவியாய் தவித்தது. தண்ணீரால் அவரின் தாகத்தை தவிர்க்க முடியுமா? அவரின் சோகத்தை கண்ணீர் தான் தடுக்க முடியுமா? பாவம், இயற்கையும் யாருமற்ற அனாதையான அவரோடு அதுவும் சேர்ந்து அழுதது. அறிவற்ற இயற்கைக்கும் அவரின் அருமை தெரிந்துவிட்டது. அது அறியாது அன்றைய தினம் அகில உலகமே உறங்கிக் கொண்டிருந்தது. மெதுவாக பேசினார் இமாம் ஹுசேன். அந்த தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட தாத்தாவுடைய அந்த மதாரி ஷரீப் கிட்ட நின்னுட்டு, இறைவனின் தூதரே, தெவிட்டாத இன்ப ஊற்றில் மூழ்கியவரே, பார்த்தீரா உம் உள்ளம் குளிர்வித்த மலர்களில் ஒன்றை? எங்கே என் தோட்டத்துல பூத்த ரெண்டு மலர்கள் எங்கேன்னு தான் கேட்பாங்க. அதனாலதான் இன்னும் மதீனா படம் போடும்போது ரெண்டு ரோஜா பூ வச்சிருப்பாங்க. என்ன ஹசன் ஹுசேன் எங்கேன்னு கேட்க மாட்டாங்க பெருமானார். Where are the roses of my garden? பார்த்தீரா உம் உள்ளம் குளிர்வித்த மலர்களில் ஒன்றை? என்ன வாடி உதிர்ந்து கொண்டுள்ளோம், வதங்கி அழிந்து கொண்டுள்ளோம். யாரால்? காபீர்களாலா? இல்லை, முஸ்லிம்களிலே உள்ள முனாஃபிக்கீன்களால். என்ன வாடி உதிர்ந்து கொண்டுள்ளோம், வதங்கி அழிந்து கொண்டுள்ளோம். மென்னெஞ்சு கொண்டு உங்களால் எங்களை மலர்கள் என உணர முடிந்தது. மென்னெஞ்சு கொண்ட உங்களால் எங்களை மலர்கள் என உணர முடிந்தது. ஆனால் கல் நெஞ்சு கொண்ட பலர் எங்களை முட்கள் என நீக்க பார்க்கின்றனர். மலரின் மனத்தை சுவைக்க உங்களால் முடிந்தது. ஆனால் உணராதவர்களிடம் விட்டு சென்று விட்டீர்களே ரசூலல்லாஹ். நீங்க மலர்னு சொல்லி எங்களை வச்சீங்க, அதை உணராத காட்டு பயல்கள்ட்ட எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே ரசூலல்லாஹ். மலரின் மனதை சுவைக்க உங்களால் முடிந்தது, ஆனால் உணராதவர்களிடம் விட்டு சென்று விட்டீர்கள். உடனெடுத்து செல்லக்கூடாதா? அதற்கு இறைமனம் உடன்படவில்லையா? மலரறியா மட உலகு எங்களை கசக்கி எறிந்து இதழெல்லாம் உதிர்ந்து கிடக்கின்றோம். உங்களுக்கும் இனி பயன்பட முடியுமா?
ஒன்றுமே புரியாது தவிக்கும் கொடிக்கு இனி யார்தான் ஊண்டுகோல் என்று கூறிய வண்ணம் கண்ணீரை பொழிந்தார். உளிக்கு இல்லாத வலிமை ஊழின் நீருக்கு இருக்கும் போல. வில்லியம் உயிர் சிசிலிங் உளியில உளி உளி உளிக்கு இல்லாத வலிமை ஊழின் நீர். நொந்து ஒருத்தன் கண்ணீர் சிந்தனானா அது இறைவனோட கல்ப தொற்று. அது மாதிரி அந்த உளிக்கு இல்லாத நீர் அந்த ஊழின் நீருக்கு இருந்தது. ஊழின் நீர்னா விதியின் கொடுமைகளால் நினைத்து அவர் புழுங்கிவிட்ட கண்ணீர் அந்த கல்லறையை உடைச்சு உள்ள உறங்கிட்டு இருந்தவரை தட்டி எழுப்புச்சான். என்ன எங்களை கசக்கும் உளிக்கு இல்லாத வலிமை ஊழின் நீருக்கு இருக்கும் போல அது உறுதியான கல்லறையை உடைத்து அதில் உறங்கியவருக்கு உணர்த்தியது போல உலகம் உய்விக்க உதித்த உத்தம திருநபி உதித்து தன் உதரத்தை நோக்கி உத்தரவிட்டார். அந்த கண்ணீர் போய் கல்லறையில விழுந்த உடனே உறங்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு தன்னோட பேரனுக்கு உத்தரவிட்டார். ஓ உசைனே, என் மனத்தோப்பில் மலர்ந்த மனமிக்க மலரே, மனம் கலங்காதே. மாண்புமிகு இறைவன் உன் மரணத்திலும் நீ தியாக மனம் கமழும் மலராய் மிளிர்வதை விரும்புகின்றான். உன் உறவு மங்கை உதிர கொழுந்துகள் உடன் பிறப்புகள் அனைவரின் மனமும் புண்பட்டு அவமானப்பட்டு அல்லலுற்று அமைதி அடைவது ஆண்டவன் சித்தம். அதை பொறுமையாய் பூர்த்தியாக்கி உன் மூதாதைகளில் ஒருவனாக, யாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்காக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது, உன் மூதாதைகளில் ஒருவனாக மார்தட்டி வர இத்தியாக வாழ்வினை திறம்பட முடித்து வருவாயாக. இறைவாயில் உனக்காக நெடுநேரம் காத்திருக்கிறது. எனவே காலம் கடத்தாது உன் கர்ம வீரத்தை இப்புவிக்கு காட்டி வா மகனே. தீன் என்னும் நிலம் தந்தேன், அதில் நீ தியாகம் என்னும் நீரை பாய்ச்சி வா மகனே. கால்டு முஸ்லிம், அவ்வளவுதான். அரபுக்காரன் செய்யறதெல்லாம் யோக்கியம்னு சொல்ல முடியாது, அரபியர் அல்லாதவெல்லாம் அயோக்கியம்னு சொல்லிட முடியாது. அது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அரபியர் அல்லாத யாருமே அரபியரோட உயர்ந்தவர் அல்ல, நீங்கள் அவங்கள உயர்ந்தவர் அல்ல, அது இருக்கு. அதனால அவர் பைசல் செஞ்சுட்டதுனால யோக்கியம்னு அவர் செஞ்சிட முடியாது. நானா இருந்தா அது தப்பு தப்பு தான், ரைட். அது நமக்குள்ள பிரச்சனை. RSS Khan கவுல் போட்ட மாதிரி இருக்கும். அதனால செய்யக்கூடாது இல்லக்கா. ஏன்னா எவ்வளவு சிரமங்களுக்கு ஆளாகி பாத்திமா நாயகம் வஃபாத்தானாங்க தெரியுமா? அவங்களுடைய மறைவு நாளெல்லாம் படிச்சிருக்கீங்களா? The last day of the last prophet எழுதியிருக்கான். அப்படியே படிச்சா ரத்தம் கொதிக்கும் தெரியுமா? அவ்வளவு பெரிய 10 லட்சம் சதுர மைல்கள் ஆண்டுகிட்டு இருந்த ராஜாவின் மகளுக்கு ஒரு நேரம் மாவரைக்க கூட துணைக்கு ஒரு வேலைக்காரர் இல்லை சார். இன்னைக்கு எனக்கு நம்ம எல்லாம் நினைச்சா பயிர் எரியுது. எங்க அத்தால பெரிய நிலப்பரப்பு இல்ல, நாங்களும் ஒரு நடுத்தரமான குடும்பம் தான். ஆனா எனக்கு கார் துடைக்க ஒரு ஆளு, காலம் ரெண்டு ஆளு, பண்ணையம் பார்க்க 10 ஆளு, என் பெட்டு துடைக்க ஒரு ஆளு, காஃபி போட ஒரு ஆளு. ஆனா 10 லட்சம் சதுர மைல்களை ஆண்டு கொண்டு இன்று வரை பலரின் வாயில் சலவாத்துக்களையும் மலக்குகள் முதல் கொண்டு செலவாத்தை போடுகின்ற பெருமானாரின் மகளுக்கு ஒரு வேலைக்காரி கேட்டு விட்ட போது ரசூல்லா கொடுத்தது என்ன தெரியுமா? அதெல்லாம் வேண்டாம், இங்க வா, 33 வாட்டி சுபான் அல்லா சொல்லு, 33 வாட்டி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, ஒரு 34 வாட்டி அல்லாஹ் அக்பர் சொல்லுன்னு என்ன சொல்லி கொடுத்து விட்டாங்க? தக்பீர் சொல்லி கொடுத்து விட்டாங்க.
அதுக்கப்புறம் தான் அது பாத்திமா நாயகம் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து நம்ம இப்ப சொல்றோம் சுபானல்லா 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 தஸ்பீல. இப்படி தஸ்பீ கொடுத்தாங்க, ஒரு வேலைக்காரர் கொடுக்கல அடிமைகள் வந்த போது கூட. ஆனா நமக்கு இவ்வளவு பந்தா தேவைப்படுது, நோட் எடுத்து கொடுக்க ஒரு ஆள் இல்லையா? நம்மளால இந்த தீனுக்கு ஏதாவது பலன் உண்டா? தீனால எனக்கு பலன் பார், அவங்களால தீனுக்கு நமக்கு பலன். பாத்திமா நாயகம் எல்லாம் நல்ல வழியை ஏற்படுத்தி கொடுத்ததனால் தானே, பிள்ளைகளை தியாகம் பண்ணியதனால் தானே இந்த தீன் பாதுகாக்கப்பட்டு இன்று நம் கைகளில் கிட்டியது. அவர்கள் என்ன உலகத்தை அனுபவித்தார்கள்? அப்புறம் நாம ஏன் அவங்க அனுபவிக்காத உலகத்தை நமக்கு என்னடா? ரசூல்லாவோட பேரர்களுக்கு கிடைக்காத உலகம், ரசூல்லாவின் மகளுக்கு கிடைக்காத உலகம், அவர்களுக்கு கிடைக்காத சுகம், அவருடைய மருமகனுக்கு கிடைக்காத சுகம் எனக்கு தேவையில்லை என்பதால் தான் நான் உலகத்தை துறந்தேன். அது தப்போ ரைட்டோ சரி, எப்படி தப்புதான் இருந்தாலும் என்னால் ஒத்துக்க முடியல, என்னால் என்னுடைய முகபத்திலிருந்து மீள முடியல. ஒருவேளை அது போதையாக இருந்துருச்சுன்னா அதுக்காக நீங்களும் எம்மாரி ஆகுங்கன்னு நான் சொல்ல தயாரா இல்ல. ஏதோ நான் ஒரு கப்பல்ல போனேன், கப்பல் உடைஞ்சு போச்சு, எனக்கு ஒரு கட்டை கிடைச்சிச்சு, கரையேறிட்டேன். அதுக்காக 50 பேரும் கப்பல்ல போங்க, கடை வரையும் கட்டை கிடைக்கும் சொல்ல நான் தயாரா இல்லை. என் வழிக்கு நீங்க வர வேண்டாம், உங்க வழிக்கு நான் வரல. ஆனா இஸ்லாத்திலிருந்து மாறுபட்டீங்கன்னா நீங்களாம் நாசமா போயிருவீங்க, இது நிச்சயம் உண்மை. ஏன்னா பாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் கல்லறையில் சென்று நின்றன கர்ம வீரரின் கால்கள், கண்கள் தன் கனவுலகில் நீந்தன. எப்போ தாயோடும் தந்தையோடும் தமையனோடும் தள்ளாடி தவழ்ந்த நாட்களை தானாக காட்டி நின்றன. பசுமையான பருவ நாட்கள் பழங்களாக இனித்தன. பழையவைகளுக்குத்தான் எத்துணை பருவங்கள், படிக்கட்டுக்கள், பகட்டுக்கள், பாவம் அத்தனையும் பாடையில் போய்விட்டனவே. அந்த காலத்துல ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு கிறிஸ்துவர்களோட சேலஞ்ச் பண்ணி, உன் குரான் உயர்ந்ததா, எங்க இஞ்சிலா இஸ்லாமா என்று பார்க்கலாம், வா உன் பிள்ளைகளோட நீயும் என் பிள்ளைகளோட நானும் தம் புள்ள குட்டியில தூக்கிட்டு பேரணியெல்லாம் தூக்கி தோல்ல போட்டு போய் பணைய வைத்தார்களே, அந்த பணைய பிள்ளை சஹீதான நாள் தான் இந்த நாள். அதற்காக வருந்தி எழுவதில் எனக்கு ஒன்றும் தவறு இருப்பதாக தெரியவில்லை. போய்விட்டனவே பாருலக பாதையில் இவையெல்லாம் ஒரு பசும் சுமைகள். பருகத் திகட்டாத பருவகால துணையூற்றுக்கள். பாயினில் தவழ்ந்து பச்சிலம் பருவம் முதல் வாழ்வு பாதை காட்டிய பாயினில் தவழ்ந்து பச்சிலம் பருவம் முதல் வாழ்வு பாதை காட்டிய வேகம் அத்தனையும் பாசி போல் படர்ந்து இன்று அவரின் முன் இளமை பொலிவினை ஈந்து காட்டியது. படாத பாடுபட்டு 10 மாதம் சுமந்தின்று.